ஜூன் மாதம் 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைவுரை சிந்தனை. இயேசு தன் சீடர்களை நற்செய்தியை பறைசாற்றுபவர்களாகவும் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என முழக்கமிடுபவர்களாகவும் அதன் வெளி அடையாளங்களாக நோயாளிகளை குணப்படுத்துபவர்களாகவும் பிறர் ஏற்றாலும் மறுத்தாலும் அமைதியை வழங்குபவர்களாகவும் வாழப்பணித்தார். நற்செய்தி என்பது இன்று பலருக்கும் கசப்பான செய்தியாக இருக்கிறது. இன்றைய நுகர்வு கலாச்சார வாழ்வில் விண்ணரசின் மதிப்பீடுகளை விட உலக இன்பங்களின் கவர்ச்சி பெரிதாக தோன்றுகிறது. எனவே பலருக்கும் இறைவார்த்தையையும் நற்செய்தி அறிவிப்பும் தேவையற்றதாக மாறிவிட்டது. இந்த சூழலில்தான் இயேசு நம்மை நற்செய்தியை பறைசாற்ற அழைக்கின்றார். குறிப்பாக நாம் சந்திக்கின்ற அனைவருக்கும் இறைவனின் அமைதியை, ஆசியை, சமாதானத்தை அறிவிக்கவும் வாழ்த்தவும் இன்றைய நற்செய்தி வழியாக இயேசு நம்மை அழைக்கின்றார் என்பதை உணர்ந்து நற்செய்தியை பறைசாற்ற முன்வருவோம்.